எப்பா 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 எப்படியோ நம்ம Conway வந்து ஃபார்முக்கு வந்துட்டான். எல்லா மேட்சும் சொற்ப ரன்னில் ஆடி ஓடி டி டுவெண்ட்டி எதுலேயுமே சரியான ஒரு ரன் அடிக்காமல் எப்படியோ அந்த மேட்ச்சில் ஒரு நைன்ட்டி செவன் ரன் அடிச்சிட்டாங்க. எப்படியோ ஒரு ஹண்ட்ரட் போட்டுருன்னு எல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அந்த ஹண்ட்ரடை போகிற முடியல, மூணு ரனில் நைன்ட்டி செவனில் அவுட் ஆகிட்டார். இருந்தாலும் பரவாயில்ல, இந்த டைமில் ஒரு ரச்சின் ஒரு இன்ஜுரி ஆகும்போது நான் கேரண்டா அப்படின்ட்டு ஒரு ஒரு சைக்கை கொடுக்குற மாதிரி இப்போ செஞ்சார் நம்ம டெவன் Conway. இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ரச்சின் இன்ஜுரினா பேக்கப் பிளேயர் தான் இருந்தாலும் இப்போ Conway வந்து ஃபார்ம் அவுட்டில் இருக்கும்போது டக்குன்னு ஃபார்மில் இருக்கிற பிளேயர் கூட்டு போயிருந்தாலும் இப்போ ரச்சினுக்கு போயிருப்பாங்க. இப்போ ரச்சின் இன்ஜுரினாலே எல்லாருமே சொல்கிறாங்க ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆகும் I P L root out, champion trophy route. Champion ட்ராப்பில் வேணால் ரூட் அவுட் வாய்ப்பு இருக்கே தவிர, ஆனால் கண்டிப்பாக நம்ம ரச்சின் வந்து ஐபிஎல் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த டைம் ஆடுவாரான்னு தெரியல. ஏன்னா நம்ம Conway கண்டிப்பாக ஆடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. சாம் கரன் எடுத்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிறார் சாம் கரன். பிபிஎல்ல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் பேட்ஸ்மேனாகவே ஆட ஆரம்பிச்சார் நம்ம சாம் கரன். இப்போ சாம் கரனா ஜெமி ஓட்டனா கம்பேர் பண்ணும்போது யாரா யாரா நம்ம சூஸ் பண்ணுறதுனே சிஎஸ்கேக்கு ஒரு கன்ஃபியூஷன் ஆகிடும். ஆனால் கன்ஃபார்மாக பவுலிங்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஜெமி ஓட்டன் நல்லா பண்ணியிருந்தார். லாஸ்ட் மேட்ச் மட்டும் தான் இங்கிலாந்து அஞ்சாவது டி டுவெண்ட்டி மட்டும் கொஞ்சம் சொதப்பிட்டார். மற்றபடி பல்ல ஒரு அப்போ கம்போஜ் பார்த்தீங்கன்னா அவர் சூப்பராக போடுவார். மும்பையில் இருந்தார் இதுக்கு முன்னாடியே சீசனில். இப்போ சென்னை எடுத்துக்கிறாங்க. ஆனால் சூப்பரான பங்களிப்பு. அதே மாதிரி ஆண்ட்ரஸ் சித்தார்த் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் ரன் கிட்ட அடிச்சார். அப்புறம் விஜய் சங்கர் அவர் ஒரு மூணு விக்கெட் எடுத்து எழுபத்தஞ்சு ரன்னு கிட்ட கொடுத்துக்கிறார் பொழுது. ஆனால் அவரு சூப்பரான சொல்லிட்டு நம்ம தளபதி ஜடேஜா சொல்லவே தேவையில்லை கைஸ். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சிறப்பான பங்களிப்பு கொடுப்பார். என் எல்லா மேட்ச்லையும் கம்பல்சரி ஆடுவார். ஆனால் என்ன ஒன்றும் பேட்டிங்கில் கிட்ட அவர்கிட்ட இந்த ரன்னும் இல்லை. எல்லாருமே கேட்டாங்க அக்சர் பட்டேல் இவரான்ட்டு. ஆனால் எல்லாருமே இப்போ ஜடேஜாக்கு மாறிட்டாங்க. சரி எல்லாமே ஓகே, சிஎஸ்கே பிளேயர் எல்லாருமே ஃபார்மில் வராங்க. எங்கடா கேப்டனு, எங்கடா ஆளையே காணோம், ஆடினாலும் ரன்னு வரல. அந்த லாஸ்ட்டில் இந்த ஒன் ஃபார்ட்டி கிட்டே இன்னும் ரன் அடிச்சிருந்தாரு. அதை தவிர அப்புறம் ஒரு எயிட்டியோ செவன்ட்டி எயிட்டோ ரன் அடிச்சார். அதுக்கப்புறம் ரன்னே வரலையேடா, எங்கடா போனார் எங்கள் கேப்டன், ஆளவே காணோம். பார்த்தா நேற்று ஏதோ ஃபுட்பால் மேட்ச் ஆட போகிறார், அது மேட்ச் பார்க்க போயிருந்தார். அது அஃபிஷியலாக அவரே வெளியிட்டிருந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பிரச்சனை சிஎஸ்கேக்கு பத்திரனா பத்திரனா ஆடலாமா வேணாமா? ஏன்னா பல பேர் வந்து ஆட வேணாம்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு பவுலர் பத்திரனா. அவர் வந்து ஒரு டீம் ஒரு மேட்ச் வின்னர். நீ மும்பை போன வருஷம் எடுத்த மேட்சை பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு மேட்சை திருப்பி விட்டார். ரோஹித் சர்மா தான் நூறு அடிச்சாலும் மேட்ச் தோல்வி அடைஞ்சாங்களா அந்த மாதிரி தான் நான் சொல்கிறேன். ஏன்னா மற்ற லீகில் எப்படி ஆடுறான்னு தெரியல. பத்திரனா நான் சிஎஸ்கேக்கு வந்தால தலை வழியில் கண்டிப்பாக கூட்டு வந்துடுவோம் நம்ம பத்திரனா. எல்லாம் கொஞ்சம் வந்து அவர் கண்ட்ரோல் பண்ணோம். ஒய்டு வந்து அதிகமாக எக்ஸ்ட்ரா போடுறாரு, அதை மட்டும் அவர் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டாருன்னா கன்ஃப கம்பல்சரி அவர் எல்லா மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு. அவரை நிற்கவே மாட்டாங்க. அது எங்கே ரொம்ப அடி வாங்கினா தான் மற்றபடி நீக்குவாங்களான்னு தெரியல. நீக்கிறதுக்கு அண்ணன் தெரிஞ்சு அதிக வாய்ப்பு இல்லை. நேற்று வேறு சரியான ஃபார்மில் இருக்கிறாரு. இப்போ நேற்று சொல்கிறான் கன்ஃபார்மாக பத்திரனா வந்து டெத்தில் அடி வாங்கிட்டாருன்னா வேறு யாரும் போடுற மாதிரி இல்லைனா கண்டிப்பாக சிஎஸ்கே வந்து நேத்தன் லைஸ் பக்கம் தான் திரும்புவாங்க. ஜெமி ஹோட்டல்லாம் அது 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 அப்பாற்பட்டது. நேத்தன் லைஸ் பக்கம் தான் திரும்புவாங்க. ஏன்னா பிபிஎல் நடந்த லீகில் வந்து எல்லா பவுலருமே அடி வாங்கினாங்க. எல்லா பவுலருமே அடி வாங்கும் போது இவர் மட்டும் அங்கே தனியாக கம்மியான ரெண்டு இருபது இருபத்தஞ்சி பதினெட்டு அந்த மாதிரி கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்து மேட்ச் டீமே ஜெயிக்கு சாம்பியன் ஆகணும் ஒரு முக்கியமான ஒரு நாளை வந்து சிஎஸ்கே ஒரு கண்ணு கண்டிப்பாக இருக்கும். சத் பத்தினா வந்து டெத்தில் ஒரு ஆறு மேட்ச்சில் சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம். கண்டிப்பாக நம்ம சிஎஸ்கே வந்து நேத்தன் லைஸ் பக்கம் திரும்பத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஒரு எடி ஃபிஃப்டி ஃபிஃப்டி கால் தான் இந்த இது என்ன பொறுத்த வரைக்கும் இந்த பாயிண்ட் அப்படின்னு நான் வச்சுன்னா இன்னும் நல்ல பிளேயர் தான் அவரும். ஏன்னா நல்ல ஒரு எக்கனாமிக்கலே எடுத்து பாருங்களேன், எல்லா பிளேயருமே அடி வாங்கும்போது இவர் மட்டும் அந்த இடத்துல தனியாக தெரிகிறாருன்னா அப்போ ஒரு ஸ்பெஷலான ஒரு பிளேயராக கண்டிப்பாக வருவார். சிஎஸ்கே வந்துட்டார் இன்னும் ம மஜாவாயிடுவார் அவர். வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச ஒரு சரியான ஒரு கான்ட்ரவர்சியாக இருக்கும். சிஎஸ்கே என்ன பண்ண போகிறாங்க தெரியல. பாப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், அவரே மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஷேர் இருக்கணும்.